வணக்கம். இந்த உலகம் மனித பிறவிகளும் மற்ற பிறவிகளும் சூழ்ந்துள்ள ஒரு அற்புத உலகம் இந்த மனித உலகம். இந்த உலகத்தில் மனிதன் மட்டும்தான் சிரிக்க கற்றுக்கொண்டவன். சிரிக்க அவனால் மட்டும்தான் முடியும். மற்ற விஷயங்களை மற்ற பிராணிகள் சிரிக்காது. அந்த மற்ற பிராணிகள் எல்லாமே கூட சிரிக்குது, பார்த்து ரசிக்குது. ஆனால் மனித பிறவிகள் நேராக பார்ப்பதற்கும் மதிப்பு கொடுப்பதற்கும் சிரித்து கொண்டு மனதை மகிழ்விக்கும் மனிதர்கள் இந்த உலகத்தில் குறைவுதான். நான் கண்ட வரையில் முகம் கொடுத்து பேசக்கூட நேரம் இல்லாத மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அறிவு படைத்தவர்கள் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் சிரிப்பும் சிந்தனையும் தான் அறிவாளிக்கு அழகு. கோபமும் கொடிய வெறுப்பும் கொண்டவன் பெரும் முட்டாளுக்கு உரியவன். அது தெரியாமல் நிறைய பேர் சிடுமூஞ்சியாட்டம் இந்த உலகை வெறுத்து கொண்டு வாழ்கின்ற ஒரு மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நொடிக்கு நொடி நம்முடைய வாழ்வு போய்கொண்டே இருக்கும். அந்த நொடிக்கு நொடி, இந்த நொடிக்குள், இந்த நாளைக்குள், இந்த கிடைக்கின்ற நொடிகளெல்லாம் வாழ்ந்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. கிடைக்கின்ற நொடிகளெல்லாம் வாழ்வதற்கான ஒரு ஆதாரம் நிம்மதியாக இருப்பது, நல்ல நூல்களை படிப்பது, நல்ல மனிதர்களை சந்திப்பது, நல்ல நேசத்தோடு வாழ்வது, பிறரை அறிந்து அவர்களை தொந்தரவு செய்யாமல் வாழ்வது, யாரையும் கஷ்டத்துக்கு உள்ளாக்காமல் மனம் போன போக்கில் அவங்களை விட்டுவிடுவது, சந்தோஷமாக இந்த உலகில் வாழ்வதற்கான அனைத்து அறிகுறியும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு இந்த உலகத்தில் வாழுகின்ற மனிதனால் மட்டும்தான் சந்தோஷமாக வாழ முடியும். எப்பொழுதும் சந்தோஷம் இருக்காது. ஆனால் கிடைக்கிற போது அந்த சந்தோஷத்தை நிறைவாக பயன்படுத்திக்கொள். வாழ்க்கை எப்பொழுதும் முழுமை பெறாது. எல்லாருக்கும் எப்பொழுதும் யாருக்கும் ஒரு குறை இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் எப்போது நமக்கு சந்தோஷங்கள் கிடைக்கிறதோ, மகிழ்ச்சியை அனுபவிக்கின்ற ஒரு காட்சி, ஒரு சூழல் ஏற்படுகிறதோ, அந்தந்த சூழலை நமதாக்கி கொள்ள வேண்டும். வாழ்க்கையை நமதாக்கி கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு முறை தான் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் கிடைக்கின்ற வாய்ப்பில் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தில் கலந்து மிதந்து சிரிப்போடும் சிந்தனையோடும் மற்றவர்களுக்கு கொடுத்து நாமளும் எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக பறவைகளாக பறந்து திரிந்து வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு இருக்கும் வரை இருப்போம், இல்லை என்றால் இந்த உலகத்தை விட்டு பறப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.